ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜானி. இது நம்ம ஆதுரி channel. இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, நான் இதுக்கு மொதல் உள்ள ஒரு வீடியோவில் நான் போட்டிருந்தேன், சிறுக சிறுக எப்படி சேமிக்கிறது அப்படின்னு. அந்த சேமிப்புக்கு வந்து Undiyal ரொம்ப உதவி பண்ணணும்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது எல்லாத்துக்கும் தெரியும்னு நான் நினைக்கிறேன். பார்த்தவங்களுக்கு கட்டாயம் தெரியும். பார்த்தவங்க இன்ன வரைக்கும் சேமிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடுத்த டிப்ஸ் உங்களுக்கான சேமிப்பு தான். என்ன அப்படின்னா, சேமிப்பு பொறுத்தவரையில் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஒரு விஷயத்த சேமிச்சு அப்படின்னா காசை சேர்த்து அதை அப்படியே எடுக்கிறது தான் சேமிப்பு. இல்லை, கட்டாயம் இல்லை. நம்ம சேமித்த ஒரு விஷயத்த வந்து நம்ம எப்படி வந்து அதில் உள்ள பெனிஃபிட் எடுக்கிறோம், நம்ம சேமித்த காசை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம், அதில் தான் நம்மளோட சேமிப்பே இருக்குது. என்ன அப்படின்னா, எல்லாரும் இப்போ எல்லாரும் சேமிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் டக்குன்னு ஏதாவது ஒரு தேவைன்னா அது வந்து நம்ம எடுக்கிறது தான் முதல்ல இருக்காங்க. சில வேளை நமக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரியாமல் கூட சில பேர் சேமித்து வச்சு அதை வந்து நம்ம யூஸ்லெஸ் வேலைங்களுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறது உண்டு. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நீங்கள் ஒரு விஷயத்த சே சொல்கிறேன், ஏன்னா இது வந்து பார்க்காதவங்க பார்த்துப்பீங்க. என்னால் என்ன அப்படின்னா, இப்போ நார்மலாக நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, நீங்கள் Undiyal இல் சேர்த்து ஒரு கணக்கு சேர்த்து வைக்கிறது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்ல. என்ன என்ன நீங்கள் ஒரு சேலரி, உங்களோட சேலரி விழுந்துச்சுன்னா இல்லை வந்து உங்களோட சேலரியை கணக்கை எழுதினா, சேலரியை விட நீங்கள் குறைவான ஒரு கணக்கை எழுதி அதில் வந்து உங்களுக்கு தேவையானவை தேவையற்றவைன்னு செலவுகளை எழுதி வைங்க. இதில் தேவையான விலையும் போயிட்டு நீங்கள் இது தேவைதானா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா சில விஷயம் வந்து தேவையற்றவைகள் செல்லும். இந்த மாதிரி தேவையற்றவைகளை அப்படியே ஒதுக்கி தள்ளிட்டு தேவையானவைகளை மட்டும் செஞ்சுட்டு மிச்சம் கட்டாயம் உங்களுக்கு வந்து இப்படி செய்கிறக்குள்ள கட்டாயம் ஒரு கணக்கு மிச்சம் பிடிக்கலாம். அதை வந்து நீங்கள் வந்து சேமிக்க ஆரம்பிங்க. அதில் வந்து பாதியை நீங்கள் என்ன நினைச்சீங்க, உங்களோட தேவைக்கு நீங்கள் அனாவசிய தேவைக்கு எடுத்துக்கொண்டு பாதியை வேணால் நீங்கள் சேமிக்கலாம். அதுவும் ஒரு Undiyal இல் சேமிக்கலாம். அது வந்து ரொம்ப பெட்டர்னு நான் சொல்ல வரேன். இப்படி சேமிக்க சொல்லி கொடுத்தேன். பட் இதுக்கான செலவழிக்கிறது எப்படின்னு அப்படின்னா, இதையும் சிறுக சேமிக்கிறது எப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். இது என்னடா திரும்ப திரும்பியும் சேமிச்சது என்னடா திரும்ப சேமிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்கலாம். என்ன அப்படின்னு பார்ப்போம் வாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து நீங்கள் சேமிச்ச ஒரு காசு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் எப்படி செலவழிக்கிறீங்க அப்படின்னா, செலவில்லை, நீங்கள் செலவுலையும் ஒரு சேமிப்பை எடுத்தீங்கன்னா தான் அதுதான் சேமிப்பு. என்ன அப்படின்னா, நீங்கள் எப்படி அந்த காசை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அதில் அதில் மூலியமாக உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் வருது, அதுதான் நான் சொல்ல போகிறேன். ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் சேமித்து வச்சுட்டீங்க காசை அப்படின்னா எப்படி செலவழிக்கிறதுன்னு தெரியலையா, அங்கே பாருங்கள். உங்களுக்கான டேலண்ட் என்ன அப்படின்னு கேட்டதும் நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா என்னோட டேலண்ட். கட்டாயம் உங்களை வந்து உங்களுக்கு கட்டாயம் ஒரு டேலண்ட் இருக்கும். என்ன அப்படின்னா பேசலாம். இப்போ பாருங்க, நான் பேசலையா, அந்த மாதிரி நிறைய பேர் நல்லா பேச கற்றுக்கிச்சிருங்க. இவங்களுக்கு வந்து ச காசே தேவையில்ல, YouTube சேனலில் ஒன்று தேவைங்க, கட்டாயம் வந்து நீங்கள் வந்து மேலே போயிடலாம். இப்படி எவ்வளோ ஒரு வாய் டிக்டாக் YouTube, Facebook எவ்வளவோ இருக்குது. இப்படிப்பட்டவங்களுக்கு வாயாலேயே சம்பாதிக்க முடியும்னா முடியாதா என்ன? நிறைய பேர்த்துக்கு சும்மா சொல்லணும்னா தையல் முடியும். தையலை வச்சு நார்மலாக நமக்கு ஒரு மெஷின் இருக்குதா, அந்த காசை பிடிச்சி சேர்த்து வச்ச காசை சிறுக சிறுக பிடிச்சி மெஷின் வாங்கலாம், தைக்க ஆரம்பிக்கலாம். தைக்க பழகலையா பழகிக்கோங்க. அதுதானே YouTube இருக்குது. யூடியூப்பில் நிறைய பேர் வந்து இன்னும் தெரியலை, நான் ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து கைத்தொழில் தெரியல அப்படின்னா எப்படி இந்த வந்து கைத்தொழிலை கற்றுக்கிறேன்னு நிறைய பேர் வந்து தடுமாறுறாங்க. இந்த YouTube வந்து என்ன செய்யுது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியல. YouTube வந்து நார்மலாக ஒரு டைம் பாஸ் யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, ப்ரொஃபஷ்னலாக யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. ப்ரொஃபஷ்னலாக யூஸ் பண்ணவங்க கட்டாயம் க்ரியேட்டர்ஸாக இருப்பாங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, அதுலேயும் நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். நீ உங்கள் கையில் காசு இல்லையா பாருங்கள், காசே இல்லாமல் போனாலும் அங்கே வந்து இப்போ யூடியூப்பில் வந்து நிறைய கிளாஸஸ் இருக்குது. என்னையே பொறுத்தாலும் நிறைய விஷயம் வந்து நான் யூடியூப்பில் தான் கற்றுக்கொள்கிறேன். இப்போ வந்து அந்த மாதிரி கிளாஸஸ் அட்டன் பண்ணாலே உங்களுக்கு வந்து உங்களுக்கான ஒரு கைத்தொழில் நீங்கள் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சி கொண்டது ஒவ்வொரு டைம் வந்து நீங்கள் சேர்த்து வச்ச காசை நீங்கள் வந்து அதுக்காக நீங்கள் வந்து பிரயோஜனப்படுத்தலாம் பிரயோசனப்படுத்தலாம். என்ன அப்படின்னா, அப்படி பிரயோசனப்படுத்துறதுனால கட்டாயம் உங்களுக்கு வந்து அதுலேயும் ஒரு பெனிஃபிட் இருக்குது, அதுலேயும் ஒரு சின்ன சின்ன ஒரு வருமானம் வந்து உங்களுக்கு வரும். இப்படி வர ஆரம்பிச்சுன்னா ஒரு லெவலில் என்றைக்குமே வந்து விதை போட்டதும் முளைக்கிறது இல்லை, விதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மு முளைச்சி மரமாகும். அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். நம்ம வந்து சிறுக சிறுக பிடிச்ச ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா உரம்னு சொல்லலாம். நம்ம சிறுக சிறுக பிடிச்ச காசு வந்து உரம் மாதிரி. அந்த உரத்துல வந்து எப்படிப்பட்ட ஒரு விதை விழுகுதோ அந்த விதை வந்து அந்த ஒரு உரத்துனால தான் பெரிய மலமாக மரமாக வளரும். அதுவும் வந்து அந்த விதையோட ஒரு தன்னம்பிக்கை, அந்த விதையோட ஒரு ஒரு தன்னம்பிக்கை தான். அந்த ஒரு விஷயத்தினால தான் அந்த விதை வந்து பெரிய மரமாக வளரும். அதுவும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு விதை என்றைக்கும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் வந்து மரமாக வராது. கட்டாயம் அது சி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எத்தனையோ நாட்கள் எத்தனையோ வருடங்கள் கழிச்சு தான் அது ஒரு பெரிய மரமாக வளர்ந்து நிற்கும். அதனால கட்டாயம் மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது இது இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோன்னா கட்டாயம் என்னோடய வீடியோஸ் வந்து நான் வந்து போட போ வேணா ஒரு வீடியோஸ் போட்டேன்னா கட்டாயம் உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you so much. இதில் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா கட்டாயம் எனக்கு thank you இல்லை ஆய் thank you வேணாம் ஆயின்னு ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணிட்டு போங்க. Thank you, bye bye.